அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் VDR. நம்ம இந்த சீரீஸில் முயற்சி மற்றும் வெற்றி பாவத்தை இயக்கும் சூட்சமங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு லக்னத்தில் இருந்து மூன்றாம் பாவங்கிறது முயற்சி, 11ஆம் பாவங்கிறது வெற்றி. காலபுருஷ தத்துவப்படி இதை எப்படி இயக்கலாம்னா, காலபுருஷத்துக்கு மூணாவது பாவம் மிதுனம், 11ஆம் பாவம் கும்பம். ஸோ பொதுவாக நம்ம எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையணும்னா இந்த மிதுனம் கும்பம் இந்த இரண்டு பாவங்களை இயக்குனாலே வெற்றி அடையும். மிதுனம் அப்படிங்கிறது கம்யூனிகேஷன் பாவம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இயக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பாவம்னு சொல்லலாம். அந்த மிதுனம் அப்படிங்கிறது புத்தகங்களை கொடுக்கக்கூடியது. 11ஆம் இடம் அப்படிங்கிறது நண்பர்களை குறிக்கக்கூடிய பாவம். ஸோ உங்கள் நண்பர்களுக்கு புத்தகம் அடிக்கடி வாங்கி நீங்கள் ப்ரெசென்ட் பண்ணிகிட்டே இருந்தாலே உங்களோட முயற்சிகள் வெற்றியடையும் அப்படிங்கிறது ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய சூட்சும பரிகாரங்களை நான் வகுப்பில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இந்த வகுப்பு ஜனவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெறப்போகுது. இதற்கான கட்டணம் 786 ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் கலந்துக்கோங்க. முயற்சி பாவத்தையும் லாப பாவம்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவம் வெற்றி பாவத்தையும் இயக்குவது எப்படி அப்படிங்கிறது இந்த வகுப்பு. வாய்ப்பு இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.